நான் இருக்க மாட்டேன். என்னை எப்பொழுதும் நீங்கள் சட்டையை பிடித்து கேட்கிற அளவிற்கு சட்டையை பிடித்து கேட்கிற அளவிற்கு நான் உண்மையிலேயே உங்களுக்காக உழைக்கிற ஒரு மக்கள் தொண்டனாக இருப்பேன். ஏனென்றால் தொண்டு செய்வது மட்டுமே எங்களது கட்சியினுடைய இலக்கு என்று சொல்லி பிறந்திருப்பவர்கள் நாங்கள் என்று சொல்லி காட்டுகிறேன். அந்த அடிப்படையில உண்மையிலும் உண்மையாய் இந்த சமூகத்திற்காக உழைப்பதற்கு கிடைத்த வாய்ப்பாக இந்த வாய்ப்பை பார்க்கிறேன். நேற்றைய தினம் அஇஅதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. சியா அழகா சொல்லி காட்டினாங்க தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லி. நூத்தி முப்பத்தி மூணு விஷயங்கள் தான் அதில் அடங்கி இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி முன்னூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லோரும் பாராட்டுகிற, சும்மா டுபாக்கூர் விடுற வேலை இல்லை, ஜுகாடு விடுற வேலை நம்மள்ட்ட இல்ல. என்ன யதார்த்தமோ அதுதான் யதார்த்தம். என்ன யதார்த்தத்தை செய்ய முடியுமோ அதைத்தான் செய்திருக்கிறார்கள். தினத்தந்தி பத்திரிகை எழுதி நேற்றைய தினம் எழுதியிருக்கிறது, பாஜகவை சீண்டி பார்க்கிற தேர்தல் அறிக்கை என்று சொல்லி எழுதியிருக்கிறது. யாருக்கு சொல்ல வேண்டுமோ அந்த செய்தியை தினத்தந்தி டிவி இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. பதட்டம் வந்து போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்க, சிஏஏ சொல்றாங்க, சிஏஏ கொண்டு வந்தது இவர்கள் தான் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி திண்டுக்கல் முழுவதும் போஸ்டர்களை பார்க்கிறோம். இந்த போஸ்டருக்கெல்லாம் பயப்படுறவங்களா? நாங்கள் இருக்க மாட்டோம். மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலே அஇஅதிமுக தொடங்கப்பட்ட பொழுது முதல் பாராளுமன்ற வெற்றியை திண்டுக்கல் பாராளுமன்றம் ஐயா மாயத்தேவர் அவர்களுக்கு தந்ததோ, அதுபோல எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிடுகிற அஇஅதிமுகவினுடைய இரட்டை சின்னத்தில் போட்டியிடுகிற மக்கள் தொண்டனான ஏழை தொண்டனான முகமது முபாரக்கிற்கு இந்த நாடாளுமன்றம் வெற்றியை பதிவு செய்து வைத்திருக்கிறது என்பதை இறைவனை முன்னிறுத்தி சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா பேசுனாங்க, பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க நத்தம் ஐயா. நான் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொன்னேன், சுருக்கமா பேசினாலும் அவ்வளவு செய்தியை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அரசியலை பேசுகிறார்கள், அடுத்தடுத்த திட்டம் என்ன என்று பேசுகிறார். இப்பதான் எனக்கு தெரியுது, எங்க அண்ணன் எடப்பாடி அண்ணன் கையில பிடிச்சு கொடுத்து நீங்க பயப்படாதீங்க, அவங்க பாத்துக்குருவாங்கன்னு ஏன் சொன்னார் என்பதை இப்பொழுதுதான் நான் யோசிக்கிறேன். அவ்வளவு அற்புதமாக பேசுகிற விஷயங்களை இருக்கவே காரியத்தில் கண்ணாக இருக்கிறார்கள். எப்ப மீட்டிங்கு? நாளைக்கு மீட்டிங்கு, நாளை மறுநாள் மீட்டிங்கு, கூட்டம் எப்போ, பொதுக்கூட்டம் எப்போ என்று சொல்லி இப்பொழுது அல்ல எப்பொழுதும் தயாராக இருக்கிற ஒரு தேர்தல் எந்திரத்தை அஇஅதிமுக பெற்றிருக்கிறது என்கிற மன மகிழ்வோடு இன்றைக்கு உங்களுக்கு இடையே நான் உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனவே நான் ரொம்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பொதுவாக வேட்பாளர் நிறைய பேசக்கூடாது, ஆனாலும் கூட என்னை பற்றி சொல்ல வேண்டிய செய்திகளுக்காக பெரியவர்கள் அமை அமர்ந்திருக்கிற, அறிஞர் பெருமக்கள் அமர்ந்திருக்கிற, கூட்டணி கட்சிகள் அமர்ந்திருக்கிற இந்த சபையில என்னை பற்றியும் சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல பார்க்கிற அத்தனை பேருடைய முகமும் எனக்கு பரிச்சயமாக என்னுடைய சகோதர என்னுடைய குடும்பத்தவருடைய முகமாக தெரிகிறது. பெயர்தான் தெரியவில்லை. ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் அத்தனை பேருடைய பெயரையும் சொல்லுகின்ற அளவிற்கு உங்களில் ஒருவனாக சகோதரனாக நான் என்றென்றும் நிற்பேன் என்று சொல்லி இந்த தேர்தலில வெற்றி பெறுவது நாடாளுமன்ற தேர்தலில நாற்பதற்கு நாற்பது அல்ல. நான் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு வெளியே வந்தோடனே நான் சொல்லி காட்டினேன், நாடும் நமதே நாற்பதும் நமதே என்று சொல்லுகிற அந்த வாசகத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று காட்டப் போகிறார். நாற்பதிலும் அஇஅதிமுகவுடைய கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றது என்று சொல்லுகிற வரலாற்று சாதனையை படைக்கப் போகிறார் என்று நான் சொல்லி காட்டினேன். அதுபோல திண்டுக்கல் நாடாளுமன்றத்திலையும் அந்த வெற்றி வந்து சாத்தியமாக்கப்பட வேண்டும். திண்டுக்கல் நாடாளுமன்றத்திலே நான் வெற்றி பெற வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கள் அத்தனையும் தியாகம் செய்து பணி செய்வார்கள் என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். என்னிடத்திலே கொடுப்பதற்கு வேறொன்றுமில்லை, ஆனால் நேரம் இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது. தேவைப்பட்டால் உயிரையே கூட இந்த பொது சமூகத்துடைய பொது வாழ்விற்காக அர்ப்பணிக்கிற எல்லா விதமான ஆற்றலும் தியாக உணர்வும் எனக்கு இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு வரவிருக்கிற தேர்தல் நாள் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வரவிருக்கிற பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் இந்த மக்களிடத்தில் சென்று வாக்களிக்க சொல்ல வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது ஒரு பிராண்டு, அது நின்னாலே போதும், அதுவே ஒரு கிரேடு, அதுவே ஒரு மிகப்பெரிய கேடயம். அந்த கேடயத்தை மட்டும் சொன்னா போதும் மக்களுக்கு புரிய வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் புரியும். தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை வருகிற அந்த காலை ஒன்பது மணியிலிருந்தே அஇஅதிமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இந்த நாற்பது தொகுதியினுடைய வெற்றி என்பது இந்த தேர்தல் வெற்றி மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துடைய தேர்தலில் வெற்றியில அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துடைய முதல்வராக அமர்வார் என்று சொல்லுகிற நற்செய்தியை இந்த சமூகத்திற்கு சொல்லுகிற தேர்தலாக அமைய வேண்டும் வேண்டும் என்று சொல்லி வில்லென வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல புறப்படுவோம். கிடைக்கிற ஒரு ஒரு நிமிடத்தையும் வீணடிக்காமல் பணி செய்வோம். வேட்பாளர் ஆச்சே வீட்டுல தூங்குவாரா நினைக்க வேண்டாம். எத்தனை மணிக்கு அழைத்தாலும் உங்களோடு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் பணியும், ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பின்பாக சகோதரத்துவ உறவோடும் உங்களோடு பணியாற்றுவதற்கு ஒரு உறவு கிடைத்திருக்கிறது என்ற அடிப்படையில உரிமையோடு என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு தெரிந்தவர்களை ஏற்றுக்கொள்வதும் தெரியாத விஷயங்களை எங்களுக்கு கற்றுத்தந்து தோளோடு தோள் நின்று எங்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று இந்த தருணத்தில் பெரியோர்கள் அமர்ந்திருக்கிற இந்த சபையில என்னுடைய வேட்பாளர் என்ற அடிப்படையிலே உங்களிடத்தில் என்னுடைய கோரிக்கையை தேவையை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒன்பதாம் தேதி நம்முடைய மாநகராட்சி எதிரில் மணிக்கூண்டிலே மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் முபாரக் அவர்களை அறிமுக அறிமுகப்படுத்துகிற கூட்டு நிகழ்ச்சி கூட்டணி தலைவர்களோடு அங்கே நடைபெற இருக்கிறது. எல்லோருக்கும் தனித்தனியாக ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வராங்க. பிரேமலதா சகோதரி வராங்க. உங்க எல்லா கட்சியும் நம்ம இங்கே கூட்டணி கட்சி இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா இங்கே கொடுத்துருக்கிற கூட்டணி கட்சி தலைவர் எல்லாரும் வராங்க. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நானும் திரு நத்தம் ஐயா அவர்களும் சிறப்பாக உங்களுடைய ஒத்துழைப்போடு செய்ய இருக்கிறோம். உங்களுக்கு தகவல், ஒன்பதாம் தேதி வேற வேலை இருந்தால் அன்னைக்கு ஒதுக்கிட்டு அங்கே வந்துருங்க. சாயந்தரம் அஞ்சு டு பத்து நம்ம மணிக்கூண்டில் தான் நம்முடைய வரவு செலவு. டீ கீ சாப்பிட்டுட்டு அங்கேயே கிடப்போம். ஒன்று, ஏற்கனவே வாங்கப்பட்ட டீ மற்ற சம்மந்திகள்லாம் இருக்குது. அப்படியே படபடப்பாக ஆரம்பிச்சதுனால ஆறி போதும் நம்ம தோழர்கள் குழம்பிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய வருத்தம் என்னன்னா, நம்முடைய இஸ்லாமிய சியா.